ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்க, என்னை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்க, கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் ஜெபிக்கும் பொழுதே வரும், சில நேரங்களில் ஜெபித்த பின்பாக வரும். ஜெபிக்கும் போதே கர்த்தர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. சிலர் இன்னும் நான் ஜெபிக்கிறது மாத்திரமில்லை, உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன், நான் என் உடலை வருத்தி கொண்டு நான் ஜெபிக்கிறேன், பதிலே வரமாட்டுது அப்படின்னு சொல்லுகிற காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, ஜெபித்த பின்பு தான் கர்த்தர் பதிலை கொடுப்பார். சிலர் என்ன என்ன பண்ணுறோன்னா, ஜெபிக்கும்பொழுது நாமளே பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்பா கிட்ட, அவர் பேசுவதற்கு இடம் கொடுக்க மாட்டோம், அதனால பதில் வரமாட்டது. என்ன ஜெபித்துட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே காத்திருக்கணும். கர்த்தர் பதில் பேசுவார், பின்பு நமக்கு பதில் வரும், அதன் பின்பு நமக்கு வரும். அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதனால வரலையேன்னு சொல்லி சோர்ந்து போய் ஜெபத்தை விட்டுறாத. உன் உபவாச நாட்களை மறந்து அல்லது உன் உபவாச காரியங்களை விட்டு விட்டு நிர்விசாரமாக இருந்து விடாத. இங்கே பாருங்க, மோசேயினுடைய வாழ்க்கையை பாருங்க. உபாகமின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இரவும் பகலும் நாற்பது நாள் முடிந்து கர்த்தர் எனக்கு அந்த உடன்படிக்கையின் ரெண்டு பலகைகளை கொடுக்கிற போது, அல்லேலூயா. எப்பொழுது? இரவும் பகலும் நாற்பது நாள் முடிந்த பின்பு தேவ சமூகத்துக்குள்ள சீனாய் மலையிலே காத்து கொண்டிருக்கிறான் நாற்பது நாள் இரவும் பகலும். என் அன்பு தேவ பிள்ளை, அது முடிந்த பின்புதான் ஒரு உடன்படிக்கை கட்டளையை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய கா நம்முடைய காரியம் என்ன? உடனே கிடைச்சிடணும். நான் செபிக்கும் போதே, நான் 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 உபவாசம் தொடங்கும் போதே எனக்கு பதில் வந்துடணும்னு நினைக்கிறேன். கிடையவே கிடையாதுங்க. நீ இப்போ பண்ணுறது என்ன? ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் அல்லது மிஞ்சி போனால் இருபத்தொரு நாள், அதிகபட்சம் இப்போ நாற்பது நாளெல்லாம் இருப்பது கிடையாது. அல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே, ஒன் நம்ம நல்லா தெளிவாக புரிந்து கொண்டு தேவ சமூகத்தை நாட வேண்டும். நான் ஜெபித்த பின்பு கர்த்தர் எனக்கு பதில் கொடுப்பார். நான் ஜெபித்த பின்பு ஆண்டவர் என்னோடு கூட பேசுவார். பேசுகிற தேவன், அவர் பதில் கொடுக்கிற தேவன், அவர் எனக்கு செய்வார் என்கிற ஒரு விசுவாசத்தை நம்பிக்கையோடு கூட நாம் இருப்போமானால் பிரியமானவர்களே, நம்முடைய உபவாசமும் நம்முடைய ஜெபமும் வீண் போகவே போகாது. சிலர் ஜெபித்த பின்பு இன்னும் வரலேன்னு சொல்லி முறுக்கிறது, முறுமுறுக்கிறது. அடுத்தது வந்து என்னது, உபவாசம் பண்ணின பின்பு உபவாசமாக இருந்தால் இன்னும் பதில் வரலேன்னு சொல்கிறது, முறுமுறுக்கிறது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ஆண்டவர் செய்வார். நான் ஏன் என்னுடைய என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுக்கிறேன், என் உபவாச ஜெபத்தை கேட்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நம்ம நம்பும் போது, விசுவாசிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் மோசேக்கு பதில் கொடுத்தது போல, கட்டளை கொடுத்தது போல நமக்கும் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த நம்பிக்கையோடு ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நாங்கள் சோர்ந்து போன காலங்கள் உண்டு ஆண்டவரே. அந்த சோர்வின் காலங்களிலும் கர்த்தர் எங்களை பலப்படுத்தி நடத்தினீர். இனி நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். உம்முடைய பதிலை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் நாங்கள் காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்துக்கு சாட்சியாக நிற்போம் ஆண்டவரே. எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை நடத்தும், ஜபத்திலும் உபவாசத்திலும் நடத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த நாளிலும் கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். முதலாவது ஊழியர்களும் சபை மக்களும் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே பலன் கொள்ளும்படியாக கர்த்தர் பேசினதற்காக நன்றி செலுத்துகிற ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.